ஹாய் வீவர்ஸ், இது Lanka Loop channel. எங்களோட இணைஞ்சிருக்கக்கூடிய எங்களுக்கான பேராதரவை தந்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இன்றைய நாள் எபிசோட் மூலமாகவும் உங்களுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும் என்று நம்புறோம். அதனால மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நம்மள பல பேருக்கு கடவுளுக்கு நிகரா பார்க்கறது அல்லது கடவுளுக்கு நிகரா நாம நினைச்சுக்கிறது மருத்துவர்களை. அப்படி இருக்கும்போது மருத்துவர்கள் மிகப்பெரிய பாவங்களையும் மிகப்பெரிய பிழைகளையும் செஞ்சா எப்படி இருக்கும்? அப்படியான ஒரு சம்பவம் தெரிஞ்சு நடந்ததா, தெரியாம நடந்ததா, அதன் மூலமாக ஏதாவது உழைக்கலாமா அப்படி என்ற எண்ணத்தில் இப்படியான சம்பவங்கள் நடந்ததா என்றுதான் மிக பெரும் சந்தேகத்தையே உண்டு பண்ணுது. அப்படியான ஒரு சம்பவம் கொழும்புல நடந்திருக்கு. அது சம்பந்தமாக இன்றைய Lanka Loop விரிவாக ஆராய போது வாங்க எபிசோடுக்கு போகலாம். ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு 10 மாதம் ஆகுது. 10 மாதங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு மனதார இஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய சுமக்கிறாங்க. 10 மாதத்துல சாதாரணமான முறையில பிள்ளைய பெற்றெடுக்க முடியாததால சிசேரியனுக்கு வைத்தியர் அறிவுறுத்துறாரு. சிசேரியன் தனியார் வைத்தியசாலையில நடக்கிறதுக்கு திட்டமிடப்படுது. இப்படி இருக்கிற நேரத்துல சிசேரியனும் வெற்றிகரமா முடியுது. பிள்ளையும் ஆரோக்கியமாக பிறக்குது. தற்போது வளர்ந்துகிட்டு இருக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும், தாய்க்கு என்னாச்சு அப்படி என்ற மிகப்பெரிய கேள்வி உங்களுக்கு வருது இல்லையா? தாய்க்கு மிகப்பெரிய ஒரு தொற்று ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையில வைத்தியர் செயற்பட்டிருக்கார் அப்படி என்றுதான் மிகப்பெரிய பேசு பொருளாவே மாறியிருக்கு. அது என்ன விஷயம்னு தெரியுமா? சிசேரியன் நடந்ததுக்கு அப்புறமா அந்த வைத்தியர் அந்த வயிற்றுக்குள்ள பஞ்சு துண்டையும் கோசையும் வச்சு தச்சிட்டாங்க. அதனால மிக பாரியதொரு இன்ஃபிளமேஷன் அந்த வயிற்றுக்குள்ள ஏற்பட்டு அவங்களுக்கு பாரிய வலி ஏற்பட்டிருக்கு. இது குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறமா அந்த தாய்க்கு தெரிய வருது. இப்படி மிக பாரிய ஒரு மருத்துவ பிழையை செஞ்சது விசேட சத்திர சிகிச்சை நிபுணர் வர்ணகுலசூரி அப்படின்னு சொல்லப்படுது. பிரபல தனியார் வைத்தியசாலை ஆசிரி சென்ட்ரல்ல இந்த சர்ஜரி நடக்குது. இதனால இது வழக்காக மாறி இப்போது அந்த வைத்தியசாலையும் அந்த வைத்தியரும் சேர்ந்து 30 லட்சம் ரூபாய் நட்டஈடு அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சந்துன் விதான பிரதான நீதிபதி இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஏன்னு தெரியுமா? அலட்சியம் என்ற ஒரு விஷயத்துக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிசேரியன் நடந்ததுக்கு அப்புறமா 6 மாதங்களுக்கு மேலாக நம்ம செஞ்சது போலதான் அல்லது இப்படியான ஒரு தவறு நடந்திருக்கிறது தெரியாமலேயே அந்த வைத்தியர் இருந்திருக்காங்க. அதனால அந்த பெண் அனுபவிச்ச துன்பங்களுக்காக அவங்க 1 கோடி நட்டஈடு கேட்டுதான் அந்த வழக்கை தொடர்ந்தாங்க. இருந்தாலும் அறுவை சிகிச்சை செய்த வைத்தியரும் பிரபல தனியார் மருத்துவமனையும் சேர்ந்து 30 லட்சம் ரூபாயை நட்டஈடு அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும்னு நீதிபதி உத்தரவிட்டுட்டார். இந்த சம்பவம் 2016ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி நடந்துச்சு. இது வரைக்கும் அதாவது 8 வருடங்களாக இது சம்பந்தமான வழக்கு தொடரப்பட்டுதான் இப்போ அதற்கான தீர்ப்பு அந்த பெண்ணுக்கு நியாயமான முறையில கிடைச்சிருக்குது. அந்த பெண் மனதார தன்னுடைய சட்டத்தரணி மூலமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீதிபதி கிட்ட அந்த சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமாக தொடர்ச்சியாக எனக்கு வயிற்று வலியும் எத்தனையோ சோகங்களும் பிள்ளையும் வளர்த்துக்கிட்டே இருக்கணும்ன்றத அவங்க ஆணித்தரமா முன்வைக்கிறாங்க. அதனால அவங்களுடைய உண்மையும் ஆதாரத்தோடு நிரூபணமாகுது. வைத்தியசாலையும் அந்த வைத்தியரும் சேர்ந்து 30 லட்சம் ரூபாய் நட்டஈடாக கொடுக்கணும்னு உத்தரவிடப்படுது. மிக முக்கியமா அந்த பெண்ணுக்கு உடல்நிலை மோசம் அடைஞ்சது, உயிருக்கே ஆபத்தான நிலைமையா மாறினதுக்கு அப்புறமா தான் இந்த வழக்கை நாங்க தொடர்ந்தோம். ஏதோ வைத்தியர்ல பிழை இருக்குது அப்படின்னு நம்புறோம், அதன் மூலமாகத்தான் இந்த வழக்கை தொடரணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தரணி நீதிபதி கிட்ட வாதாடி இருக்காங்க. அதனாலதான் தீர்ப்பும் பெண்ணு பக்கமாக போயிருக்குன்னு சொல்லப்படுது. சிறப்பு வைத்தியர் வர்ணகுல சூரியனுடைய கவனக்குறைவான செயற்பாடு, அலட்சிய போக்கு, அது தொடர்பான முறைப்பாடுகளை புறக்கணிச்சிருக்காரு. இதனாலதான் அவருக்கு எதிராகவே இந்த சட்டம் பாய்ந்திருக்கிறது, வைத்தியசாலைக்கு எதிராகவும் பாய்ந்திருக்கிறது என்று சொல்லப்படுது. இந்த சத்திர சிகிச்சைக்காகவும் அவங்க பட்ட இன்னல்களுக்காகவும் எத்தனையோ லட்சங்கள் அவங்க செலவழிச்சிருக்கலாம். 1 கோடி நட்டஈடு கேட்டா ஏதாவது நன்மை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா 30 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு நட்டஈடாக ஏதோ ஒரு வகையில நன்மை பயக்கக்கூடிய வகையில பெரேராவுக்கு கிடைத்திருக்கிறது. மருத்துவ பிழைகள் இனி சரி செய்யப்பட வேண்டும் என்பதற்கான மிக முக்கியமான ஆரம்ப புள்ளியாக நாங்கள் எடுத்துக்கலாம். தற்போது இலங்கையில பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மருத்துவத்துறையில வைத்தியர்கள் மூலமாக பல ஊழல்களும் மோசடிகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்றதுக்கு பல ஆதாரங்களோடு ஒரு வைத்தியரே தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கார் என்றதும் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இது மாதிரியான சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது என்பது லங்கா லூப்பினுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கலாம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. பாய்.